இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருந்தால் அவர் நம்மை நடத்துகிற இடம் அது புல்லுள்ள இடங்களாய் இருக்கும். ஒருவேளை நாம் அநேகர் நாம் புல்லுள்ள ஒரு அந்த புல்வெளியில நடப்பதற்கு அதிகமாக பிரியப்படுவோம். ஏனென்றால் அது பார்ப்பதற்கு பச்சை பசேலாகவும் நடப்பதற்கு அது நமக்கு இன்பமாகவும் இருக்கும். அதுபோலதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை இனிமையான பச்சை பசேலான ஒரு ஸ்தலத்திற்குள்ளாக நம்மை நடத்த விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை கொண்டு போய் விடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக நேரங்களிலே நாம் தண்ணீர் பாய்கிற இடங்களிலே நாம் டேம்களிலோ அல்லது ஆறுகளிலோ நாம் சில நேரங்களிலே நாம் விளையாடி இருப்போம். ஆனால் பீறி பாய்கிற தண்ணீருக்கு பார்க்கும் பொழுதே நமக்கு அது பயமாக இருக்கும். அதில் போய் விளையாட முடியாது, அதில் போய் நம்முடைய கால்களை நனைக்க முடியாது. ஆனால் இதுவே அமர்ந்த தண்ணீர்கள் என்று இருக்கும் பொழுது நாம் அதிலே இளைப்பாறுவோம், அதில் நம்ம களை கூறுவோம் இல்லையா? இப்படிதாக நம்முடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் நடத்துகிற பாதை அது களிகூறுகிற ரீதியில இருக்கும். அது அமர்ந்த தண்ணீராக இருக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கைக்கே அது போதுமானதாக சமாதானமாக அது காணப்படும். ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தர் நம் மேய்ப்பராய் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு இன்னும் அதிகமான கிருபைகளை தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் தருவாராக. ஆமேன்.